வெள்ளியாக இருக்கட்டும், இல்லை மற்ற உலோகங்களாக இருக்கட்டும், அந்த உலோகங்களுக்கு நல்ல மதிப்பீடுகள் அதிகமாகிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கிறதுனால அதில் ஷேர் Invest பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து நல்ல முறைக்கு வருவாங்க. வெளிநாடுகளில் இருக்கவங்க மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இப்போ மீன ராசின்னு சொல்லக்கூடியது நம்ம பொதுவாக வெளிநாட்டு ராசின்னு சொல்லுவோம். அங்கே சனி பகவான் இருக்கிறதுனால இப்போ இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை விட இன்னும் அதிகமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அதே மாதிரி ஏஐ அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பண்ணக்கூடிய விஷயங்கள் இன்னும் அதிகமாக ரெடியாகும். அதில் வந்து நிறைய மோசடிகள், அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ வந்து ஒரு மனிதனை எப்படி சித்தரிக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் ஏஐல நிறைய கொண்டு வந்துட்டாங்க. அந்த ஏஐ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தத்ரூபமான காட்சிகள் மூலமாக தவறுதலாக சித்தரிக்கக்கூடிய விஷயங்களும் வர ஆரம்பிச்சிடும். அப்போ அதை எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள், அதே மாதிரி யூடியூபாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இது மாதிரி இன்னும் இன்னோவேஷன்ஸாக இதில் இன்னும் அதிகமாக எப்படி நம்ம அப்கிரடேஷன் பண்ண போகிறோம், இந்த மாதிரி விஷயங்களும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைங்கிறது இருக்குது. பொதுவாக ஜீவகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால சார் சொன்ன மாதிரி அந்த ஒரு ஒரு திரு திருப்பியும் எல்லாருமே ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வரும். ஆனால் பயந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது.